Hi friends, welcome to FM Tamil stories. உங்கள் காதுகளுக்கு இனிமையாக உங்கள் மனதிற்கு பிடித்த இனிய காதல் கதைகளை கேட்டுணர நம்ம FM tamil stories சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க கதைக்குள்ளே போகலாம். உன்னில் தொலைந்தேனடி நான் எபிசோட் 6. கோவிலில் இருந்த துருவன் குடும்பம் அவனை ஆச்சரியமாக பார்த்தது என்றால் கார்த்திகேயன் மொத்த குடும்பமும் அவனின் யதார்த்தமான வெளிப்படையான பேச்சில் கவரப்பட்டனர் என்பதுதான் உண்மை. எங்கண்ணே நிகழ் என்று பார்வதி அம்மாள் கேட்க, அதைத் தொடர்ந்து கோதையும் நானும் அதே தான் கேட்கணும்னு நினச்சேன் என்றார். என்னம்மா பைரவி, என் செல்லக்குட்டியை கண்ணுல காட்டக்கூடாதுன்னு ஏதாவது குடும்பத்தோட வேண்டுதல் வச்சிருக்கீங்களா? இங்கே வந்தாவது பார்க்கலாம்னு நினச்சா இங்கேயும் காணோம் என ஆவலாக கேட்க, கோதை குடும்பத்துக்கே நிகழ் என்றால் மிகவும் பிரியம். ஆரம்பத்தில் தான் செய்த சிறிய உதவிக்கு ஒவ்வொரு முறையும் தங்கள் குடும்பம் ஊருக்கு வரும்போதெல்லாம் கார்த்திகேயனும் பைரவியும் தங்கள் மீது காட்டும் அக்கறையிலும் பாசத்திலும் பிரமித்து போய் அவர்களின் மீது பாசம் வைத்தவர்கள் நாளடைவில் நிகழினியின் சின்ன சின்ன குறும்புகளில் அவளிடம் சரணடைந்தனர். அதற்கான காரணம் தங்கள் வீட்டில் பெண் குழந்தை இல்லாததா, இல்லை நிகழ் தங்கள் மீது செலுத்தும் அன்பா என்று கேட்டால் சத்தியமாக விடை சொல்ல முடியாது. ஒரு சமயத்தில் துருவனின் நிலையை கண்டு உள்ளுக்குள் நொறுங்கி போனவர்களை தன் குறும்பினாலும் பாசத்தினாலும் தன்னை அறியாமலேயே தேற்றியவள் நிகழ் என்றால் அது பொய்யில்லை. அவளின் அந்த குணத்தை கண்டதாலோ என்னவோ துருவனின் வாழ்க்கையை மாற்றி வைக்க கோதை முடிவெடுத்தவுடன் அவரின் நினைவுக்கு உடனே வந்தது நிகழினியின் முகம்தான். அவளால் மட்டும்தான் தன் பேரனின் வாழ்வில் வசந்தத்தை கொண்டு வர முடியும் என ஆணித்தரமாக நம்பினார். யாரது நமக்கு தெரியாம அம்மாவுக்கும் பாட்டிக்கும் இவ்வளோ க்ளோஸ் என நினைத்த துருவன் அதை வெளிப்படுத்தாமல் அவர்களின் பேச்சில் கவனத்தை திருப்பினான். கோதையின் பேச்சை கேட்ட பைரவி, ஐயோ அப்படியெல்லாம் இல்லம்மா, இப்பதான் தண்ணி எடுத்துட்டு வர அனுப்பினேன், இப்போ வந்துருவாம்மா என அவசரமாக கூறினாள். அதை கேட்ட அமுல்ராஜ், கோதை நாம தான் நிகழ் நிகழ்னு நினச்சிட்டு இருக்கோம், ஆனால் அவளுக்கு கொஞ்சமாவது நம்ம மேலே பாசம் இருந்தா நம்ம ஊருக்கு வந்த உடனே நம்மளை பார்க்க வந்திருப்பாள்ல என அவளை பார்க்க முடியாத ஏக்கத்தை வெளிப்படுத்த, நீங்கள் நினைக்கிற மாதிரியெல்லாம் இல்லைப்பா, நீங்கள் வந்துட்டீங்கன்னு தெரிஞ்சதுலேருந்து வீட்டில் ஒரே சண்டை, உங்கள் எல்லாரையும் பார்க்கணும்னு பைரவி தான் இன்னைக்கு உங்கள் எல்லாரையும் பார்க்க கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லி அவளை அடக்கி வச்சிருந்தா. இப்போ கூட நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு பார்த்துக்கிட்டு வந்து உன்னை கூட்டிகிட்டு போகிறேன்னு அவங்க கிட்ட சொன்ன பிறகுதான் அரைமனதா அவங்க அம்மா கிட்ட சண்டை போட்டுட்டு தண்ணி எடுக்க போயிருக்கா என்ற கார்த்திகேயனின் பேச்சை கேட்ட அமுல்ராஜ், நான் அப்பவே சொன்னேன் என் மருமக அப்படி இல்லைன்னு, நீங்கள் யாராவது என் பேச்சை கேட்டீங்களா? அவளை போய் இப்படி தப்பா சொல்லிட்டீங்களே என்றவுடன் அவரை பார்த்த நடராஜன், நீ எப்படா அப்படி சொன்ன என்பது போல் மகனை பார்க்க, கணவரின் பேச்சை கேட்ட பார்வதி அம்மாள், நாங்கள் மட்டும் எப்போ சொன்னோம் அவளை பற்றி தப்பா, அவளை பார்க்க முடியலையே என்ற ஆதங்கத்தில் தான் அப்படி அத்தையும் மாமாவும் சொன்னாங்க, நீங்கள் இதுதான் சாக்குன்னு ஏதாவது சொல்லி அவகிட்ட நல்ல பேர் வாங்க நினைக்காதீங்க என வெளிப்படையாக அவருடைய குட்டை குறைக்க, மனைவி தன்னை இப்படி மாட்டிவிடுவாள் என்று எண்ணாத அமுல்ராஜ் மற்றவர்களின் முன் அதை சமாளிக்க சிரித்தார். அவர்களின் பேச்சை கேட்ட அனைவரின் இதழ்களும் புன்னகையில் விரிந்தது. நம்ம அடுப்பை பத்த வச்சு பானையை ஏத்திடலாம், அதுக்குள்ள நிகழ் வந்துடுவாமா என்றபடி பைரவி கோதையை பார்க்க அவரும் சரி என்பது போல் தலையசைக்க பெண்கள் அனைவரும் பொங்கல் வைக்க ஏற்பாடு பண்ணி கொண்டிருக்க ஆண்கள் அனைவரும் சிறிது தூரம் தள்ளி ஒரு ஜமக்காலத்தை தரையில் விரித்து அதில் அமர்ந்தவாறு நாட்டு நடப்புகளை பேச ஆரம்பித்தனர். நீங்க பேசிட்டு இருங்க, நாங்க அப்படியே கொஞ்சம் தூரம் போயிட்டு வரோம் டேட் என்றவன் விராஜை அழைத்து கொண்டு அந்த இடத்தை விட்டு நகர்ந்தான் துருவன். இங்க என்னடா நடக்குது? திடீர்னு எங்க இருந்துடா வந்தா இந்த பொண்ணு? உனக்கே தெரியாம உன் மொத்த குடும்பமும் தலையில தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க என்ற விராஜ் கேள்விக்கு, நானும் அதே தாண்டா யோசிச்சுட்டு இருக்கேன். நான் ரொம்ப வருஷமா ஊர் பக்கம் வராததுனால எனக்கு தெரியலடா. இவளை பத்தி இதுவரைக்கும் யாரும் என்கிட்ட எதுவும் சொன்னது மாதிரி எனக்கு ஞாபகம் கூட இல்லடா என சொல்லும்போதே நாம என்னைக்கு அவங்க கூட ரிலாக்ஸா உட்காந்து பேசியிருக்கோம் என்ற உண்மை உரைக்க அதற்கு மேல் எதுவும் சொல்லாமல் அமைதியானான். சரி விடுடா, இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரிஞ்சிட போகுது அந்த மாய மோகினி யாருன்னு என கிண்டல் அடித்தவனை கண்டு கொள்ளாமல் பார்வையை மட்டும் எல்லா திசையிலும் ஓடவிட்டபடி நடந்து கொண்டிருந்த நண்பனை கண்ட ராஜ், என்னடா தேடுற என்று கேட்க தன் தேடலுக்கு சிறிது இடைவெளி விட்டுவிட்டு நண்பனை நோக்கிய துருவன் அவனிடம் மறைக்கும் எண்ணம் சிறிதும் இல்லாததால் அவனை நோக்கி, அவளை தான் தேடிட்டு இருக்கேன், கண்ணுல சிக்க மாட்றாடா, இவன் யார சொல்றான் என யோசித்து பார்த்த விராஜின் மனக்கண்களில் நிகழ் தெரிய அதில் திடுக்கிட்டவன், டேய் இது கோவில்டா, ஊரே சாமி கும்பிட இங்க ஒன்னா கூடியிருக்காங்க. இந்த நேரத்துல நீ ஒரு பொண்ணுக்கிட்ட சண்டை போட்டு அது பிரச்சனையாயிட்டா அது நமக்கு தாண்டா கேவலம். நேத்து அந்த பொண்ணு ஏதோ தெரியாம செஞ்சுட்டான்னு அவளை மன்னிச்சு அதை மறந்துட்டு நாம நல்லபடியா சாமி கும்பிட்டுட்டு இங்கிருந்து கிளம்புற வழியை பார்ப்போண்டா என்று விராஜ் ஆரம்பிக்கும் போதே பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்த துருவன் அவன் நேத்து என சொன்னவுடன் தான் ஏமாற்றப்பட்டது நினைவு வர அதில் பொறுமை இழந்தவன், என்னடா பேசுற? ஒருத்தி என்னை ஏமாத்திட்டு போவா, அதை மறந்துட்டு அவளை நான் மன்னிக்கணுமா? அதுக்கு வேற ஆளை பாரு. எனக்கும் கொஞ்சம் இங்கீதம் தெரியும். எல்லார் முன்னாடியும் அவ கூட சண்டை போட நான் ஒன்றும் முட்டாள் இல்லை. அவ என் கண்ணுல மாட்டட்டும், அப்புறம் பாரு நான் என்ன பண்றேன்னு என்று உரிமையவனை கண்ட ராஜுக்கு நன்றாக தெரியும் நண்பன் சொன்னது செய்வான் என்று. டேய், இப்போ எதுக்கடா இவ்வளவு டென்ஷன் ஆகிற? சரி விடு, அவளை பார்க்கும்போது அதை பற்றி யோசிக்கலாம். இப்போ எதை பற்றியும் யோசிக்காம வா என அவன் தோளில் கைகள் போட்டு அவனை சகஜ நிலைக்கு கொண்டு வர முயன்றவன் மனதில், ஆண்டவா, இவன் கண்ணுல அந்த பொண்ணு மட்டும் மாட்டாம பார்த்துக்கோங்க என இருவரின் நல்லதுக்காகவும் சேர்த்து ஆண்டவனிடம் வேண்டுகோள் வைத்தபடி நண்பனுடன் சென்றான்.
துருவன் சென்ற சிறிது நேரத்தில் இடுப்பில் குடத்துடன் தாயை நோக்கி வந்து கொண்டிருந்த நிகழினிக்கு அங்கு இன்ப அதிர்ச்சியாக கோதை பாட்டியையும் பார்வதியையும் கண்டவள் இடுப்பில் இருந்த குடத்தை சண்மு கைகளுக்கு மாற்றியவள் அவள் கத்தி கொண்டிருப்பதை காதிலேயே வாங்காமல் அம்மு என கூறியபடி அவரை பின்னிருந்து கட்டிக்கொண்டாள். நிகழினியும் கோதையை ஷார்ட் பண்ணி அம்மு எனதான் அழைப்பாள். எதில் ஒற்றுமை இருக்கோ இல்லையோ, இதில் மட்டும் துருவனுக்கும் நிகழினிக்கும் ஒற்றுமை இருந்தது. மருமகளும் மாமியாரும் வேலையில் மும்முரமாக இருந்ததால் நிகழினியின் வரவை அறியாதவர்கள் அவளின் கூவலில் நிமிர்ந்து பார்த்தனர். நிகழினியின் அழைப்பிலும் அணைப்பிலும் நெகிழ்ந்த கோதை அவளை முன்னிழுத்து, செல்லக்குட்டி எப்படிடா இருக்க என உச்சியில் இதழ் பதித்து கேட்க அந்த பாசத்தில் கட்டுண்ட நிகழ் அவரை ஆற தழுவிக்கொண்டாள். பதில் சொல்லாமல் இருப்பவளை நோக்கியவர் தனது முந்தைய கேள்வியை நினைவுறுத்த அதை கேட்ட நிகழ் கோதையை பிரித்து நின்றவள் சுடியின் இருபுறத்தையும் கைகளில் பற்றி கொண்டு அதை விரித்து ஒரு சுற்றி சுற்றி தலை சாய்த்து கண் சிமிட்டியபடியே, நீங்களே சொல்லுங்க, நான் எப்படி இருக்கேன் என கேட்டவளை முதலில் குழப்பத்துடன் பார்த்தவர் அவள் கேட்ட அழகில் மயங்கி, உனக்கு என்னடா, நீ தேவதை மாதிரி இருக்க என சொன்னவுடன் மகிழ்ச்சியுடன் பார்வதியை நோக்க, அதுவரை அவளின் பேச்சை ரசித்து கொண்டிருந்தவர் அவள் தன்னை நோக்குவதைக் கண்டு முகத்தை திருப்பிக் கொள்ள அதில் முகம் இருண்டவள் அவரை நெருங்கி, என்னாச்சு பார்வதியம்மா, என் மேலே ஏதாவது கோபமா என முகத்தை திருப்பி கேட்டவளின் குரலில் இருந்த மாற்றத்தை கண்டவர் அவளின் கைகளை தட்டிவிட்டு, சும்மா நடிக்காதடி, உனக்கு அவங்கள தான் ரொம்ப பிடிக்கும் என மாமியாரை காட்டிவிட்டு, அதனால் தான் அவங்களை முதல்ல போய் கொஞ்சிட்டு இருந்த என குழந்தைத்தனமாக கோபப்பட்டவரின் பாசத்தை உணர்ந்தவள் அவரின் இரு தோள்களிலும் கைகளை போட்டு, என்ன பார்வதி அம்மா, என்ன போய் இப்படி சந்தேகப்பட்டுட்டீங்க? நீங்க இங்க இருக்கிறத நான் பார்க்கவே இல்லைம்மா. பார்த்திருந்தா உங்களை விட்டுட்டு அந்த ஓல்டு லேடியை போய் கொஞ்சுவேனா சொல்லுங்க என கண்ணடித்தவளின் குறும்பில் தன்னை மறந்து சிரித்தார். மாமியார் தங்களை முறைப்பதை பார்த்து நிகழினிடம் அங்கே பார் என கண்களால் ஜாடை காண்பிக்க அங்கு பார்த்தவள் அவரை சமாதானப்படுத்த அவரை பார்த்து, பாவம் அம்மா பாருங்க, பார்க்கவே ரொம்ப பாவமா இருந்தாங்களா, அதான் பொய் சொல்லிட்டு இருந்தேன் என அசால்ட்டாக சொல்ல அவளை அடிக்க இருவரும் துரத்த ஓடி தாயின் பின் மறைந்தாள். அம்மா அம்மா என்னை காப்பாத்துங்க, ரெண்டு ஓல்டு லேடியும் என்னை அடிக்க வராங்க என முதுகின் பின் இருந்து எட்டி பார்த்து சொல்ல அவளின் பேச்சில் கோபம் கொண்ட பைரவி மகளை முன்னாடி இழுத்து, என்ன பழக்கம் நிகழ், இப்படிதான் பெரியவங்களை மரியாதை இல்லாம பேசுவியா என கடிந்து கொண்டவரை பார்த்து மிரண்டவளை கண்ட கோதை, என்ன பைரவி, சின்ன பொண்ணை இப்படிதான் திட்டுவியா என்றவர் நிகழை கை நீட்டி அழைக்க தாயிடமிருந்து தப்பித்தால் போதும் என எண்ணிய நிகழ் ஓடிப்போய் அவரிடம் தஞ்சம் புகுந்தாள். அவ எங்களை தானே சொன்னா, அவ எங்க கூட இப்படி இருக்கிறது தான் எங்களுக்கு பிடிச்சிருக்கு பைரவி, அதனால் அவளை எதுவும் திட்டாத என்று நிகழுக்கு வக்காலத்து வாங்கும் பார்வதி அம்மாவை கண்டவர் இப்போ என்ன சொல்றது என கணவனை நோக்க நிகழினியின் சேட்டைகளை உட்கார்ந்து ரசித்து கொண்டிருந்த ஆண்கள் அனைவரும் பைரவி கண்டிக்கும் பொழுதே எழுந்து பெண்களின் அருகில் வந்துவிட்டனர்.
மனைவியின் பார்வையின் அர்த்தத்தை உணர்ந்த கார்த்திகேயன் மரியாதை இல்லாமல் யாரிடமும் பழகுவார்கள் இல்லை என்பது தெரிந்ததால் பார்வதி அம்மாளின் விருப்பத்திற்கு விடும்படி கண்களால் ஜாடை செய்தார். கொலை வெறியுடன் கையில் ஒரு குடத்தையும் இடுப்பில் ஒரு குடத்தையும் தூக்க முடியாமல் தூக்கி கொண்டு வந்து தரையில் தண்ணீர் சிந்த நொங் என வைத்த ஷண்மு இங்கு சிரித்தபடி நின்று கொண்டிருந்த நிகழ்வை கண்டு கொலை வெறியுடன் அவளை நெருங்கியவள், ஏண்டி அங்க ஒருத்திய நட்டாத்துல விட்டுட்டு வந்தோம்னு கொஞ்சம் கூட அக்கறை இல்லாம இங்க நீ கும்மால் அடிச்சிட்டு இருக்கியா என புரிய தொடங்க, இது வேறையா என அனைவரும் நிகழை நோக்க ஒரு வழியாக அவளையும் சமாளித்த நிகழினியின் திறமையை பார்த்த அனைவரும் அசந்து போய் நின்று கொண்டிருந்தனர். அதன் பிறகு அங்கிருந்தவர்களை கண்ட ஷண்மு ஒரு அசட்டு சிரிப்புடன் எல்லோருக்கும் மரியாதையை தெரிவிக்க அதை ஏற்றுக்கொண்ட பெரியவர்கள் அவளையும் விசாரிக்க தவறவில்லை. நிகழ்வின் சேட்டையை ரசித்த நடராஜன், பொண்ணை ரொம்ப நல்லா வளர்த்திருக்க கார்த்திகேயா, இவ இருக்கிற வீட்டில் சந்தோஷம் நிறைஞ்சிருக்கும் என மனதார சொல்ல அவரின் பேச்சில் மகிழ்ந்த கார்த்திகேயன் கண்கள் மகளை பெருமையாக பார்த்தது. பெண்களிடம் அரட்டை அடித்துவிட்டு ஆண்களின் பக்கம் வந்த நிகழ், வணக்கம் தாத்தா, வணக்கம் மாமா, எப்படி இருக்கீங்க, என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க என இருவரின் கால்களை தொட்டு வணங்க அந்த செயலில் மகிழ்ந்த பெரியவர்கள் இருவரும் நல்லா இருமா என ஒரு சேர வாழ்த்தினர். எங்களுக்கும் என்னம்மா நல்லா இருக்கும், நீ எங்க கூட இல்லாதது தான் எங்களுக்கு ஒரு குறை என நடராஜன் கூற அவரை பார்த்த நிகழ், என்ன தாத்தா போன தடவை பார்த்ததை விட இந்த தடவை இவ்வளவு இழைச்சு போயிட்டீங்க, சரோவை பிரிஞ்ச சோகமா என விஷமமான புன்னகையுடன் கேட்க அந்த கேள்வியில் அனைவரும் தன்னை நோக்குவதையும் அதிலும் தன் மனைவி பத்திரகாளியாக மாறியிருப்பதையும் கண்டவர், ஏமா நிகழ், நான் உனக்கு என்னம்மா பாவம் செஞ்சேன், சொல்றத கொஞ்சம் எல்லாருக்கும் புரியும்படி சொல்லுமா, அங்க பாரு என் பொண்டாட்டி கண்ணாலேயே என்னை எரிக்கிற மாதிரி பார்க்கறா என்றவரை பார்த்து, நான் என்ன சொன்னேன் தாத்தா, நீங்க தானே சரோஜா முகத்தை பார்த்துக்கிட்டு வாழ்ந்துடலாம் போல இருக்குன்னு சொன்னீங்க, ஒருவேளை அவளை பார்க்காததுனால தான் இப்படி இழைச்சிட்டீங்களோன்னு நினச்சி கேட்டேன் என விளக்க, என்னப்பா நடக்குதுங்க, யாருப்பா அந்த சரோஜா என்று அடக்கப்பட்ட சிரிப்புடன் கேட்ட அமுல்ராஜை பார்த்து முறைத்தவர் மனைவியின் முகத்தில் அனல் கூடுவதைக் கண்டு அரண்டபடி, ஐயோ கோத, அந்த சரோஜா வேற யாரும் இல்லை, நிகழ் வீட்டில் இருக்கிற பசுமாடுதாம்மா, அதைத்தான் இவ இவ்வளவு பில்டப் கொடுத்து உங்ககிட்ட என்னை மாட்டிவிட பார்க்கறா என கூறியவரை பார்த்து அனைவரும் சிரித்து விட்டனர். கணவரின் பதிலில் நிகழை பார்த்த கோதை அவளின் அருகில் வந்து, ஏண்டி உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என் புருஷனையே கிண்டல் பண்ணுவ என அவள் காதை திருக காதில் இருந்த கையை அகற்றியபடி, நான் உண்மையைத்தானே சொன்னேன் அம்மு, நீங்க எல்லோரும் அதை தப்பா புரிஞ்சுக்கிட்டா நான் என்ன பண்ணுவேன் என அப்பாவியாக கேட்டவரின் அழகில் அதற்கு மேல் அவளை முறைக்க முடியாமல் வாழு என அவளை அடித்துவிட்டு அவளின் கொஞ்சம் பேச்சை கேட்டு ரசித்தபடி நின்றிருந்தனர்.
இவர்கள் அரட்டை இன்று ஓயாது என்பதை அறிந்த மற்ற பெண்கள் நிகழ்வை பற்றி பேசிக்கொண்டே பொங்கல் வைப்பதில் கவனம் செலுத்தினர். திரும்பி வந்து கொண்டிருந்த துருவனுக்கு ஏதோ ஒரு ஏமாற்றம் தன்னை கவ்வுவதை உணர்ந்து ஏன் என்று யோசித்தபடி நடந்தான். ராஜ் தான் முதலில் யாரோ ஒரு பெண் கோதை பாட்டியின் தோளில் தொங்கியபடி பேசிக்கொண்டிருப்பதை கண்டான். என்னடா மாயமோகினி வந்துடுச்சு போல என கேட்க நண்பனின் பேச்சு புரியாமல் அவனை பார்த்தவன் அவன் கண்களால் காட்டிய திசையை நோக்க அங்கு பாட்டியை மறைத்தபடி நின்றவளை கண்ட துருவனுக்கு நிகழ்வின் பின் தோற்றமும் அவளின் ஆறடி கூந்தலும் ஏதோ உள்ளுணர்வு அவள்தான் என உந்த அவளாகத்தான் இருக்க வேண்டும் என்ற ஆவல் மேலோங்க நடையை வேகப்படுத்தி நண்பனுடன் அங்கு சென்றான் துருவன். வாப்பா துருவன், இப்போ தலைவலி எப்படி இருக்கு என கேட்டவரின் அருகில் ஒருவித எதிர்பார்ப்புடனே சென்றவன் எதிரில் நின்ற நிகழினியை பார்த்து ஆச்சரியமெல்லாம் படவில்லை. அதற்கு காரணம் அவனின் உள்ளுணர்வு இதுவரை பொய் சொல்லியதில்லை. இதுவரை தன்னை சூழ்ந்து இருந்த எரிச்சல் விலகி புது உற்சாகம் பிறந்தது போல் உணர்ந்தான். இப்போதான் கொஞ்சம் டெரரா ஃபீல் பண்றேன் பாட்டி என்று கூர்மையான பார்வையை நிகழினியின் மீது பதித்தபடி கூறினான். நிகழினியின் அறியாத வயதில் துருவனை அவள் பார்த்திருக்கிறாள்தான். ஆனால் கடந்த சில வருடங்களாக அவனை பார்க்காததால் அவன் இப்போ எப்படி இருப்பான் என்ற ஆர்வமும் கோதை பேரனை பற்றி புகழும் போதெல்லாம் அவரை கிண்டல் பண்ணியபடி இருந்த நிகழினிக்கு அந்த மனிதர்குல மாணிக்கத்தை பார்க்க வேண்டும் என்ற ஆவலும் சேர்ந்தது. பாட்டி துருவன் என்று அழைத்தவுடன் ஆவலும் ஆர்வமும் போட்டி போட அவனை பார்த்தாள். இவனா என்று நினைத்தபடி அதிர்ச்சியில் கண்களை அகல விரித்து ஷாக்கடித்ததைப் போல் உறைந்து நின்றவள் அவனின் பார்வையின் வீச்சை பார்க்க முடியாமல் அவளின் தலை தானாக குனிந்தது. வாய் மூடாமல் பேசுபவள் இப்போ ஏன் எதுவும் பேசாமல் இருக்கா என நினைத்த பாட்டி, நிகழ் என்ன ஆச்சு? நான் என் பேரனை பற்றி சொல்லும் போதெல்லாம் உங்கள் பேரனை பார்த்து நான் ஒன்றும் பயப்பட மாட்டேன், அவர்தான் என்னைய பார்த்து பயப்படணும் அப்படி இப்படின்னு வீரவசனம் பேசிட்டு இருந்த, இப்போ எதுவும் பேசாமல் அமைதியாக இருக்க என கேட்டவரின் கேள்வியில் சுய உணர்வுக்கு வந்தாள் நிகழினி. என்ன சொல்வதென்று தெரியாமல் விழித்தாள். ஏற்கனவே இவனுக்கும் எனக்கும் ஒத்து வராது, இந்த லட்சணத்தில் இவங்க வேற இப்போ ஏற்றி விடுறாங்களே என நொந்தவள், ஒன்றுமில்ல பாட்டி, ஏதோ யோசனை அதான் என்று சமாளிக்க முயன்றவள் மறந்தும் துருவனின் புறம் பார்க்கவில்லை. யார் இது என்பது போல் பார்த்த பிராஜ், கார்த்திகேயன் மாமா இருக்காருல்ல, அவரோட பொண்ணு தான்ப்பா, பேர் நிகழினி, ரொம்ப நல்ல பொண்ணுப்பா என சொல்லிக்கொண்டு இருந்தவரை பார்வதி அழைக்க, இதோ வரம்மா என சொல்லியபடி அங்கிருந்து நகர்ந்தவருடன் விட்டால் போதும் ஓடிவிடும் நிலையில் இருந்த நிகழ் சேர்ந்து கொண்டாள். பாட்டியுடன் வரும் நிகழ்வின் முகத்தை கண்ட ஷண்மு, இவ ஏன் இப்படி பேய் அடிச்ச மாதிரி இருக்கா என யோசித்தவாறு அவளுக்கு பின்னால் வந்து கொண்டிருந்த துருவனை கண்டவள், அதிர்ச்சியில் எழுந்தே நின்று விட்டாள். முகமெல்லாம் பயத்தில் வெளிரி போய் தோழியிடம் சென்றவள் அவளின் கையை பிடித்து இழுத்து சற்று தள்ளி நின்றபடி, இவன் எங்கடி இங்க என மெதுவாக கேட்க, இவன்தான் பாட்டியின் பேரன் என சொல்லியவுடன், போச்சு போச்சு எல்லாம் போச்சு, நான் அப்பவே சொன்னேன் அவன்கிட்ட வம்பு இழுக்காதுன்னு, கேட்டியாடி? இப்ப பாரு நல்லா ஐயனார் கணக்கா வந்து நிற்கிறான். இவன் மட்டும் ஏதாவது தப்பா நம்மளை பத்தி மாமா கிட்டையும் எங்க அப்பா கிட்டையும் சொன்னா அவ்வளவுதான், முடிஞ்சது கதை. உன்னை உங்க அப்பா என்ன பண்ணுவாரோ தெரியாது, ஆனா கண்டிப்பா எங்க அப்பாவுக்கு மட்டும் விஷயம் தெரிஞ்சது இன்னைக்கு நேர்த்தி கடனுக்கு ஆட்டை பலி கொடுக்கறதுக்கு பதிலா என்னதான் பலி கொடுப்பாரு என புலம்பியவளின் புலம்பலில் எரிச்சல் அடைந்த நிகழினி, கொஞ்ச நேரம் சும்மா இருக்கியா? நானே ஒன்றும் புரியாம அடுத்தது அவன் வாயை திறக்காம இருக்க என்ன பண்றதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். இதுல நீ வேற இப்படி தொண தொணன்னு பேசிட்டு இருந்தா நான் எப்படி யோசிக்கிறது? என்னது யோசிக்கிறியா? ஏண்டி இது வரைக்கும் நீ பண்ணது பத்தலையா என முறைத்தவள், இப்போ நான் சொல்றதை கேளு, பேசாம நம்ம ரெண்டு பேரும் காதும் காது வச்ச மாதிரி யாருக்கும் தெரியாம அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு இதிலிருந்து தப்பிச்சிடலாண்டி என்றாள் ஷண்மு. வெட்டவா குத்தவா என்பது போல் பார்த்த நிகழ்வுக்கு, ஏண்டி உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? நாம போய் மன்னிப்பு கேட்டவுடன் வாங்கம்மா வாங்கன்னு வரவேற்று மன்னிக்க அவங்க என்ன இயேசுநாதரா? தோழி சொல்வதில் உள்ள உண்மையை விளங்க, இப்போ என்ன தாண்டி பண்றது என பாவமாக பார்த்தவளின் நிலை விளங்க, இங்கே பாரு ஷண்மு, அவன் என்னை பார்த்த பார்வையிலிருந்து என்னால் எதுவும் கண்டுபிடிக்க முடியல. அதனால அவன் நம்மளை ஞாபகம் வச்சு இருக்கானா இல்லையான்னு தெரியாம நாமளே போய் அவன்கிட்ட மாட்டிக்க வேண்டாம் என சொல்லும்போதே அவளை முறைத்த சண்முவை பார்த்து பேச்சை நிறுத்திய நிகழ் தோழியை பார்க்க, ஏண்டி ஞாபகம் இல்லாம இருக்க நாம என்ன அவனை ஒரு வருஷத்துக்கு முன்னாடியா பார்த்தோம்? நேற்று சாயந்தரம் தானடி பார்த்தோம். அதே தான் நானும் சொல்றேன் ஷண்மு, நாம இவன்கிட்ட பேசும்போது கொஞ்சம் இருட்ட ஆரம்பிச்சிடுச்சு. அதுவும் இல்லாம நாம அவன்கிட்ட மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு 1 hour தான் பேசியிருப்போம். மேபி அவனுக்கு நம்ம மேல கண்டிப்பா சந்தேகம் இருக்கும். அதை நம்ம கிட்ட கிளியர் பண்ணாம அவன் நம்ம அப்பா கிட்ட போக மாட்டான். அதனால அவன் நம்ம கிட்ட விசாரிக்க வரும்போது நாம அவனை தெரியாதது போல காட்டிக்கிட்டா அவன் குழம்பி போய் யோசிப்பான். மறுபடியும் நம்மளை தேடுவான். நாளைக்கு அவன் ஊருக்கு போற வரைக்கும் அவன் கண்ணுல மாட்டாம இருந்தா போதும், நாம தப்பிச்சிடலாம். என்ன சொல்ற? இதை கேட்ட சண்மு கண்களில் நம்பிக்கையின் ஒளி வீச தோழியை பார்த்தாள். நீ சொல்றதெல்லாம் சரிதாண்டி, ஆனா அவன் நாளைக்கு ஊருக்கு போயிடுவான்னு எப்படி அவ்வளவு உறுதியா சொல்ற என தன் சந்தேகத்தை கேட்டாள். அது ஒன்றும் இல்லடி, அவங்க பாட்டி பேரனின் பிடிவாதத்தை பத்தி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அவன் நாளைக்கே கிளம்பிடுவான்னு சொல்லி தான் இங்க வர்றதா சொன்னாங்க என விளக்கியவளின் தெளிந்த சண்மு, சரிடி, நீ சொன்ன மாதிரியே செய்யலாம். எப்படியாவது அவன்கிட்ட இருந்து தப்பிச்சா போதும் என சொல்ல தோழிகள் இருவரும் தப்பிக்கும் வழியை கண்டுபிடித்து விட்டதில் ஒரு வழியாக நிம்மதி பெருமூச்சு விட்டனர். அவர்களுக்கு தெரியவில்லை துருவனின் கண்ணின் கூர்மையும் அவனின் செயலில் வீரியமும் இன்னும் கொஞ்ச நேரத்தில் தங்களது திட்டம் அனைத்தும் அவனால் தவிடுபொடியாக போவது தெரியாமல் அனைவரிடமும் சாமியை தரிசிக்க கோவிலுக்குள் சென்றனர். குருக்கள் முதல் மரியாதை செலுத்த நடராஜன் வீட்டு ஆண்களை அழைக்க வந்தவர்களுக்கு பரிவட்டம் கட்டி மாலையிட அதை அவர்களும் தலைவணங்கி ஏற்றுக்கொண்டனர். அம்மனின் அலங்காரத்தைக் கண்டு அந்த தெய்வீக தரிசனத்தில் மனம் நிறைந்து போய் தங்களின் ஒரே வேண்டுதலை கண்மூடி பிரார்த்தனை செய்தனர். அவர்களைத் தொடர்ந்து அடுத்ததாக ஒவ்வொருவராக தங்களின் படையலை செலுத்தி அம்மனின் அருளை பெற்று கொண்டிருந்தனர். ஆண்களும் இன்னும் கோயிலில் கொஞ்சம் வேலை இருந்ததால் பெண்கள் அனைவரும் சாமி கும்பிட்டவுடன் வெளியில் வந்து ஒரு ஓரமாக அமர்ந்து பேசிக்கொண்டிருந்தனர். துருவனும் ராஜும் பெண்களை நோக்கி வருவதைக் கண்ட நிகழ்வுக்கு அங்கு இருந்து நகர்வதுதான் நல்லது என முடிவெடுத்து சண்முவிடம் அதை கூற அவளும் ஒத்துக்கொண்டாள். அம்மா, எனக்கு வளையல் கிளிப் எல்லாம் கொஞ்சம் வேணும், அதனால நாங்கள் கடைக்கு போய் அதெல்லாம் வாங்கிட்டு வந்துடுறோம் என கூற, சரிடி பார்த்து போயிட்டு சீக்கிரம் வந்துடுங்க என்றபடி கொஞ்சம் பணத்தையும் கொடுத்து அனுப்பினார். நிகழினியும் சண்முவும் வெளிவாசலை நோக்கி செல்வதை கண்டு கொண்ட பெண்கள் இருக்கும் இடத்திற்கு வந்த துருவனை பார்த்த பார்வதி அம்மாள், மற்றவங்க எல்லாரும் எங்கப்பா என கேட்க, அவங்க எல்லாரும் கோவிலை சீரமைக்கிறத பற்றி பேசிட்டு இருக்காங்க மாம், அதான் நாங்கள் வந்துட்டோம் என சொல்லிக்கொண்டு இருக்கும்போதே அலைபேசி அடிக்க அதை எடுத்து பேசியபடி பிராஜை அழைத்து கொண்டு வெளியில் வந்தவன் அலைபேசியை அணைத்து வைத்துவிட்டு கண்களால் நிகழினியை தேடினான். அவனின் செயலை கவனித்த பிராஜ், சொன்னா கேட்க மாட்டியா துருவன், இப்போ விட்டுடுடா, அவங்கள அப்புறமா பார்த்துக்கலாம் என சொல்வதை காதிலேயே வாங்காமல் நகர்ந்தவனைக் கண்டு அவனுடன் சென்றான். இக்காதல் கதை தொடரும். இக்காதல் கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்து நீங்கள் லைக் பண்ணும்போது ஹைப் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் காட்டும். அதை கிளிக் பண்ணி உங்களோட பாயிண்ட்ஸை இந்த வீடியோவுக்கு கொடுங்க. இக்காதல் கதையை தொடர்ந்து படிக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.